இப்போ ஃப்ளட்டுனால கடல் தண்ணியே கலரே ஃபுல்லாக மாறி இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, ஒரு மாதிரி சந்தன கலர்ல எல்லாமே இருக்குங்க. ஏன்னா கடல் தண்ணி ப்ளூவாக தான் இருக்கும். இப்போ தூத்துக்குடி வெள்ளம் வந்து கண்ணனால கடல் தண்ணி கலரே நீங்க பாருங்களேன், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல கலர் இருக்கு. அங்க கிட்ட மக்களே, இப்போ கோவிலுக்கு பின்புறம் வந்திருக்கோம். இங்க மயில் இருக்கு பாருங்களேன், எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் வந்தே மயில் பார்க்கலாங்க. கோபுரம் சன்னதி பக்கத்துலேயே மயில் தரிசனம் நம்ம கிடைச்சி உள்ள வந்தோன்னே, கோவில் வந்தோன்னே. ஆக்சுவலாக முருகரே கண்ணுக்கு பட்ட மாடு சொல்றாங்க. எவ்வளோ மக்கள் வீடியோ எடுத்துட்டாங்க எல்லாருமே. நம்மளும் வந்தோன்னே வீடியோ எடுத்துட்டோம். நமக்கு தரிசனம் நல்ல தரிசனம் கிடைச்சிட்டுங்க உள்ள வந்தோடனே. மக்களே, இங்க சாம்பார் சாதம், அப்பளம், அப்புறம் ஒரு ரெண்டு கூட்டு எல்லாம் வச்சுட்டாங்க. அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. ஹாய் ப்ரோஸ், தூத்துக்குடி ஃபுல்லாக வெள்ளத்தில் எல்லாமே கஷ்டப்பட்டுருக்கோம். இப்போ எல்லாம் தாண்டி வந்துட்டு தான் இருக்கோம். இப்போ நான் எங்கே போகிறேன்னா திருச்செந்தூர் முருகரை பார்க்க போகிறேன். அங்கே நிலவரம் எப்படின்னு தெரியல. அங்கே போயிட்டு வீடியோ ஃபுல்லாக ஒன்று அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thank you. மக்களே, இப்போ நம்ம ஆற்று சைடு தான் போயிட்டு இருக்கோம். ஆற்று சைடு பார்த்தீங்கன்னா வாழையில ஃபுல்லாக தண்ணியில முங்கி இருக்குங்க. செம்மையான சேதம் பட்டிருக்கு இங்கே எல்லாமே. ரோடு எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்கு பாருங்க.
இங்க ஃபுல்லா பாருங்க.
தண்ணி இன்னும் பெய்கிட்டு தான் இருக்கு இந்த பாதை எல்லாமே. இதுல விவசாயிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற டைம்ல எல்லாருமே. ப்ரோஸ், பெட்ரோல் பங்க் இந்தியன் பல்க் தான் போனோம். ஆனா இங்க அடிச்சு போன வெள்ளத்துல பெட்ரோல் பங்க் உள்ள இல்லைங்க. நிறைய காரிய சேதாரமே இருக்கு. இந்த இங்க வீடு பார்த்துட்டு அடுத்த ஹெச்பி தான் போறோம். இங்க அது பெட்ரோல் போடுறாங்க. பெட்ரோல் போட்டுட்டு நம்ம அடுத்த பயணம் தொடர்ந்து பண்ணுவோம். ப்ரோஸ், இப்போ செம்ம கூட்டமாக பல்கில். ஏன்னா இந்தியன் இல்லைனால ஹெச்பியில் தான் எல்லாம் பெட்ரோல் வெயிட் பண்ணிட்டு இருக்க மக்கள் எல்லாருமே. ஆமாம், அப்படியே பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். மக்களே, நம்ம நேரமாக என்னமான்னு தெரியல. வந்து நம்ம பெட்ரோல் கரண்ட் வேறு இல்லை. ஜென்ரேட்டர் தான் மோட்டர் ஓடிட்டு இருக்கு. ஓடி முடிச்சு பெட்ரோல் தான் போடுவாங்க. நம்ம ஆள் வெயிட் பண்ணி இருக்கப்ப கேமராமேன். அப்புறம் என்ன ஒரு வேலையை பெட்ரோல் போட்டு திருச்செந்தூர் பக்கம் கிளம்ப வேண்டியதாங்க. வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவரும் பாவம் பொறுமை இல்லாமல் டென்ஷன் நின்றுட்டு இருக்காப்புல. பெட்ரோல் போடுவோம் நம்பிக்கையோட காத்திருப்போம். மக்களே, ஒரு வேலையை பெட்ரோல் போட்டுட்டு வண்டி எடுத்து கிளம்பிட்டோம். பயணங்கள் தொடரும். எட்ரா வண்டியை. மக்களே, இப்ப நம்ம ஆத்து பாலத்துல தான் போயிட்டு இருக்கோம். பாலம் பயங்கரமா இருக்கு. வெளில வந்தாலும் சரி எப்படி இருக்கும்.
இந்த அந்த முள்ளெல்லாம் பாருங்க, அதை அப்படியே அடிச்சுட்டு வந்து அந்த தூள்
ஒரு வழியா தான் ஓட்டிருக்காங்க. ஏன்னா பாலம் விளையாடுறதுனால ஒரு சைடு தான் போக முடியும். ஆப்போசிட் வண்டி வந்துட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க வண்டியில வரதா கவனமா அந்த பாலத்துல வரணும்.
இந்த பக்கம் பாருங்க, இது வந்து தண்ணி வந்து அந்த ஸ்போர்ட்ஸ்ல போட்ஸ்ல வந்து அந்த சைட்ல இருக்கிறதெல்லாம்
ம் கம்பி ஃபுல்லா உடச்சிட்டு போயிருக்கு. அவ்வளவு வெளில போட்டு பாருங்க. இதே உடஞ்சி கிடக்கு. அப்ப தண்ணி எவ்வளவு ஃபோர்ஸ்ல வந்து சைடு எல்லாமே. சி பாலம் உடஞ்சு கிடச்சி. அது தண்ணி ஃபுல்லா வந்துருந்தா பாலம் மேல முடியாது.
பாலம் இருக்குல்ல,
முங்கி இருக்கும் அந்த பாலம். அப்பனா அவ்வளவு வெள்ளம் வந்திருக்கு.
போட்ஸை தாங்க முடியாம தான் அந்த கம்பிகள் எல்லாமே கட்டாயிருக்கு.
உம் மக்களே, மதியம் ரெண்டரை மணி தேவை. இப்போ நாங்கள் டீ பஜ்ஜி சாப்பிட போகிறோம். நினைப்பீங்க வந்து அடிக்கிற டீ, நாங்கள் டீ குடிப்போம். இல்லை, நாங்கள் டீ லவர்ஸ். பஜ்ஜியோ சூடாக வந்து மதியம் ரெண்டரை ரெண்டரை மணி சூடாக பஜ்ஜியும் டீ ஆர்டர் பண்ணி டீ வரல, அது வரைக்கும் பசி தாங்க முடியலாங்க. அதாவது பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரெண்டு டீ ஆர்டர் கைக்கு வந்துட்டு ஒரு டீ ஸ்ட்ராங்காக கேமரா டீ வந்து ஸ்ட்ராங்காக குடிப்பார் கேமரா எப்பவுமே. நம்ம நார்மல் டீ தான் குடிப்போம். டீ ட்ரை பண்ணி சொல்லுவோம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் இல்லை நானு.
ஓகேவா? சேட்ஸ் டீக்கும் பஜ்ஜியும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. முடிஞ்சது மக்களே, நம்ம திருச்செந்தூருக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். வண்டியில தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வண்டியில எல்லாம் வரலாங்க. போற பாதை எல்லாமே ஓரளவு ஓகே தான் இருக்கு. ரோடு எல்லாமே வண்டிக்கெல்லாம் கூட்டுக்குள்ள வந்துதான் இருக்கு. ஓரளவு எல்லாம் இயல்பு நிலையில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆட்சிக்குள்ள தான் நம்ம வண்டியில போக போறாங்க. திரு சுப்பிரமணிய திருக்கோவில் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். இந்த ரோடு எங்க போய் சேருங்க? திருச்செந்தூர் ரோடு போறது
நேரா வந்து கோபுரம் இருக்குல்ல, அந்த பக்கம் போயிடும்.
நம்ம கோபுரம் கோபுரம் கிட்ட கொண்டு போய் ரோடு இது.
அந்த கோபுரம் கிட்ட போயிடும்.
ஆ,
காரு போறது வந்தா ஏர்லி மார்னிங்கா போயிட்டா காரு உள்ள போகும்.
இதெல்லாம் போக கஷ்டம்.
அப்படி இல்லாட்டி டூ வீலர் மட்டும் தான் போகும்.
ஓகே ஓகே, இந்த பாதை
கார்லாம் போறதா இருந்தா பீச் ரோடு பக்கம், அந்த பக்கம், அதாவது கடல் கடற்கரை ரோடு.
அந்த சுத்தி கடல் கிட்ட வரணும். இது நம்ம அஞ்சுலேருந்து ரோட்ல போய் டூ வீலர் வேண்டாம், இந்த ரோடு கொஞ்சம் பெஸ்ட்டு.
டூ வீலர்ல வந்தா
ஓகே ஓகே, கரெக்டாக கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் சொல்லிட்டு வந்துருக்கோம். அப்புறம் வண்டி வந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக வந்துருக்கோம். இப்போ லெஃப்ட் சைடு இந்த பாலாஜி செவன் இதெல்லாம் முன்னிட்டு பண்ணதில்லை. நோ என்ட்ரி போட்டுருக்காங்க. வண்டியில செல்லாங்க, கார் மட்டும் செல்ல முடியாது. சரி ஓகே, உள்ள போனால் இங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. ஆனால் கூ பார்க்கும்போது கூட்டம் கம்மியாக இருக்கு நினைக்கிறேன் இந்த டைம்ல. நான் இல்லதுக்கு அப்புறம் வந்தனால மக்கள் கூட்டம் ஓரளவு கம்மியாக தான் இருக்கு. கோயில் உள்ள போற பாதை இதாங்க என்ட்ரன்ஸ். வண்டியில போயிட்டு இருக்கோம். உள்ள மக்கள்லாம் அங்கே மொட்டை போட்டுட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் எப்படி உள்ள போறோம். கோபுர வேலை நடக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ இது கட்டிட்டு இருக்காங்க.
இல்லை, அது வந்து கும்பாபிஷேகத்துக்கு உண்டான வேலைகள் நடந்தது.
எது எதுல நடக்கு?
கும்பாபிஷேகத்துக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓ கும்பாபிஷத்துக்கான வேலை நடந்துட்டு இருக்குங்க.
அதாவது இல்லை இல்லை, கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
திருச்செந்தூர் கோயில் கோபுரம் ஆல்சோ வேலை ஸ்டார்ட் பண்ணாங்கண்ணா.
ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே இழுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு.
ஒரு சில இருக்கும்னா வேலைண்ணா. ஓகே மக்களே, கோயில் ரீச் ஆகிட்டோம். இன்னும் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீடியோ அப்டேட் பண்ணுறோம் உங்கள்கிட்ட. கோயிலுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கோம் நம்ம இப்போ. பார்க்கணும், மதிய டைம் வந்திருக்கோம். உள்ளே போனால் சாமி கும்பிட்டுட்டு இங்கே அன்னதானம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு என்ன அப்டேட் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. மக்களே, நம்ம வந்து இப்போ டூ வீலர் டிரைவ் போட்டு வந்திருக்கோம். நீங்கள் கார் போட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் டூ வீலர் டிரைவ் போட்டு திருச்செந்தூர் கோயில் வந்திருக்கேன்.
இவர் தான் டூ வீலரோட டிரைவர், என்னோட ஃப்ரெண்ட் எல்லாமே இவர் தான். மக்களே, இப்போ கோவிலுக்கு பின்புறம் வந்திருக்கோம். இங்க மயில் இருக்கு பாருங்களேன், எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் வந்தே மயில் பார்க்கலாங்க. கோபுரம் சன்னதி பக்கத்துலேயே மயில் தரிசனம் நம்ம கிடைச்சி உள்ள வந்தோன்னே, கோயில் வந்தோன்னே. ஆக்சுவலாக முருகரே கண்ணுக்கு பட்ட மாடு சொல்றாங்க. எவ்வளோ மக்கள் வீடியோ எடுத்துட்டாங்க எல்லாருமே. நம்மளும் வந்தோன்னே வீடியோ எடுத்துட்டோம். நமக்கு தரிசனம் நல்ல தரிசனம் கிடைச்சிட்டுங்க உள்ள வந்தோடனே. முருகர் வாகனத்தை பார்த்தாச்சு. அது பக்கத்துல தான் தெய்வானைன்னு சொல்லி ஒரு யானை இருக்கு, நம்ம அதையும் பார்ப்போம். யானை பேர் தெய்வானை, வயது இருபத்தி அஞ்சு, இது பேர் பெண் யானைங்க. இதான் கோயிலுக்குள்ள உள்ள யானை. அழகா இருக்குல்ல பார்க்கவே. கோயில் உள்ள யானைன்னா அது தனி இதுங்க, ஸ்பெஷல், பார்க்கவே நல்லா இருக்கு. என்ன உணவு நம்ம நேரா கொடுக்க முடியாது, கம்மி போட்டு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக யானை ஏதாவது ஃபுட்டு நம்ம கையில கொடுப்போம், ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு. மக்களே, திருச்செந்தூர் கோயிலில் போய் இறங்கிட்டு இருக்கோம். இந்த இருக்கிற திருச்செந்தூர் கோயில் மட்டும் தான் அங்கே கடல் பக்கத்துல இருக்கு. இது இதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம படியில ஏறி இறங்கி முருகரை பார்க்கமா, முருகரை பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி ஏறி வாழ்க்கையில போய்கிட்டே இருப்போம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இறங்கி போயிட்டு இருக்கோம். போயிட்டு முருகரை கும்பிட்டுட்டு படி மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில மேலே ஏறி போகணும். அது பல பேரோட நம்பிக்கை எல்லாமே அதுதாங்க. ஆமா, இறங்கும் போது மூச்சு ரொம்ப ஆகுது.
ரோடு ஹைட்டு தான் இருக்கு.
ஆமா, இறங்கி போய்கிட்டே இருக்குமா, மூச்சு ரொம்ப ஆகிட்டே இருக்கு. கடலை பார்த்து செம்ம ஹாப்பியா இருக்கு. வாங்க கடல்ல போய் காலை நினைச்சிட்டு ரெண்டாவது முருகரை கும்பிடுறோம். என்ன முருகர் கும்பிட வீடெல்லாம் எடுக்க விட மாட்டாங்க. ஸோ முடிஞ்சாலும் வெளியெல்லாம் கவர் பண்ணிடுவோம் ஓரளவுக்கு எல்லாமே.
அப்படியே எடுக்க விட்டாலும் நாங்க காட்ட தயாரா இல்லை.
ஆமா, ஓகே ஜி, கட் பண்ணிக்கோங்க. கோயில் கோபுரம் எல்லாமே சொல்லுவாங்களே, கும்பாபிஷேகனால கட்டுமான பணியில வேலை நடந்துட்டு இருக்குது. ஓம் கருணை கடலா கந்தா போற்றி. இந்த வரிகள் படிக்கும் போது உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஏன்னா முருகர் பக்தர் எல்லாருக்குமே இதோட வரிகள் பத்தி தெரியும். அவ்வளோ பவர்ஃபுல் வார்த்தைகள் இது. ஓகே, வாங்க ஜி கடலுக்கு போகலாம். மக்களே, அங்கே கடலுக்கு போவோம். கடலுக்கு போயிட்டு கால் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் முருகரை பார்க்க போகணும். இப்போ ஃப்ளட்டுனால கடல் தண்ணியே கலரே ஃபுல்லாக மாறி இருக்கு. ஃபுல்லாக பாருங்க, ஒரு மாதிரி சந்தன கலர்ல எல்லாமே இருக்குங்க. ஏன்னா கடல் தண்ணி ப்ளூவாக தான் இருக்கும். இப்போ தூத்துக்குடி வெள்ளம் வந்து கண்ணனால கடல் தண்ணி கலரே நீங்க பாருங்களேன், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல கலர் இருக்கு. அங்க கிட்ட போய் உங்களை காட்டுறேன் தண்ணியோட கலர் எப்படி இருக்குன்னு.
அது மட்டும் இல்ல, நல்லா பள்ளம் இறங்குது.
ஆ,
இவ்வளவு பள்ளம் கிடையாது.
அடிச்சுட்டு போயிருக்கனே,
நல்லா இப்போ கடல் பார்க்க பள்ளமா தெரியுது.
ரொம்ப அடிச்சுட்டு போயிருக்கனே எல்லாமே.
ஆமா, அரிச்சிருக்கு மண் அப்படியே அரிச்சிருக்கு.
இங்க மண்ணடிப்புனால இப்போ தண்ணி எல்லாம் உள்ள இந்த சைடு போயிருக்கு.
இந்த பாருங்க, இந்த இந்த ஹைட்டே கிடையாது.
இவ்வளவு இது இருக்காது.
மக்களே கால் நினைச்சாச்சீங்க, செம்ம சில்லுன்னு தண்ணி. சாமி கும்பிட போலாம். ஓகே மக்களே, முருகர் கும்பிட போய்கிட்டு இருக்கோம். தரிசன லைன் வந்து அங்கே இருக்குங்க. இது வந்து ஃப்ரீயாக போகிற தரிசனம். இதுக்கு வந்து நூறுரூவா டிக்கெட் வேறு தனியாக உண்டு. நூறுரூவா டிக்கெட் எடுத்து போகலாம். நம்ம வந்து நூறுரூவா டிக்கெட்லாம் வேண்டாங்க, போகிற தரிசனமே போகலாம். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் லைனில் போய் சாமி கும்பிட்டு வருவோம். தரிசனம் பயங்கரமாக இருக்கு உள்ள வந்த உடனே. மக்களே சாமி கும்பிட உள்ள போயிட்டு இருக்கோம். பயங்கரமாக இருக்கும் கூஸ் பம்ப்ஸ்லாம். வாங்க முருகர்கிட்ட போகலாம். மக்களே ஒரு வழியா முருகர் தரிசனம் நல்லா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. தரிசனம் உண்மையும் நல்லா இருந்துச்சு. அடுத்து அன்னதானம் சாப்பிட போயிட்டு இருக்கோம். எங்கன்னா சாமி கும்பிட்டு வெளியே வந்து ஒரு பாதை மாதிரி போகுது. எங்க பக்கத்துல அன்னதானம் இருக்கு. நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் அன்னதானம் சாப்பிட போறேன். சாப்பிட்டு எப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன். அன்னதானம் வாங்குறதுக்கு டோக்கன் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வருஷம் பயங்கரமா இருக்கு. வாங்க வருஷம் நின்றுட்டு சாப்பிடுவோம். செம கூட்டமா இருக்குங்க அன்னதானத்துக்கு. வருஷம் தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க சாப்பிட போவோம். சாப்பிட்டுட்டு உங்கள்கிட்ட எப்படின்னு நான் அப்டேட் பண்றேன் உங்கள்கிட்ட. செங்குடி வீசையோனே. ஜி, அது என்ன கட்டிட்டு இருக்காங்க? ராஜகோபுரமா? இங்க வருஷம் ஃப்ரீயா இருக்கீங்களா? கூட்டம் அங்க லைன் பயங்கரமா இருக்கு. இப்பவும் லைன் ஃப்ரீயா போயிட்டு இருக்கு. மக்களே அனந்தானந்த கூட்டம் பயங்கரமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வருஷம் நின்று சாப்பிடுங்க. எங்க கோயில் பசங்க டேஸ்டான்னு சொன்னாங்க. நானும் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பா உங்கள்கிட்ட சொல்றேன். ஏன்னா அவ்வளவு கூட்டம் இங்க சுத்தி இப்போ. மக்களே இங்க டோக்கன் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். டோக்கன் வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டோக்கன். நாங்கள் இங்கே எப்போ வந்தால் பன்னெண்டு மணி நேரம் சாப்பாடு ஃப்ரீயாக தராங்க திருச்செந்தூர் கோயிலில். மக்களே உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோம்னா கூட்டம் பயங்கரமா இருக்கு. நம்ம சாப்பிட இறங்க உட்காந்துருமா? ம், நம்ம இந்த ரோடு உட்காரலாம் நினைக்கிறேன். எங்கள் ரூம் ஃப்ரீயாக தான் இருக்கு. இல்லை அங்கே லாஸ்ட் போயிருமா உட்கார? ஆ, நம்ம கடைசியாக போயிடலாம் உட்காரு. ஏன்னா அப்போ கிச்சன் கிட்ட உட்காந்தாங்க சாப்பாடு மோலாக கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் முன்னாடி போயிட்டு இருக்கோம். கூட்டம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எங்கேயும் உட்காரலாம்
கடைசி தான்.
வாங்க மக்களே, இலையில கொடுப்பாங்க. மக்களே இங்கே சாம்பார் சாதம், அப்பளம், அப்புறம் ஒரு ரெண்டு கூட்டு எல்லாம் வச்சுட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க எப்படி இருக்கிறேன். ரெடி ரோஸ் சாம்பார் செம்ம சூடாக இருக்குங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கோயில் எந்த அளவுக்கு கோயில் எந்த நல்லா பண்ணுறாங்கன்னா டேஸ்ட் சூப்பராகவே பண்ணுறாங்க கோயில் எல்லாமே. அது ரெண்டு கூட்டம் வச்சு டேஸ்ட்டாக பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக திருச்செந்தூர் வந்தீங்கன்னா மறக்காம ஆனால் தான் வெயிட் பண்ணி சாப்பிட்டு போங்க. இதில் சொல்லிட்டேன்.
வெயிட் பண்ணா தான் நல்லா சாப்பாடு கிடைக்கும்.
மக்களே, இந்த தெய்வ யானை ஆசிரமம் வந்தது. கூட்டம் பயங்கரமாக இருக்கு யானைக்கிட்ட. அவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க.
மக்களே, நம்ம நல்லபடியாக அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி அன்னதானம் ஹெல்ப் பண்ணுறதா பக்கத்துல இடம் இருக்கு, அங்கோட டொனேஷன்லாம் பண்ணலாம். இதோட வீடியோ பார்த்து அனைத்து நல்லவங்களும் நன்றி தெரி தெரிவிச்சுக்கிறேன். இதோட வீடியோ பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.